Rangaraj Pandey வந்து கோவிலுக்கே போனது கிடையாது, அவர் கோவில் வாசப்படியே மிதிக்கல அப்படின்றது வந்து அவருடைய பேச்சில் நிரூபணமாகுது. அவாக்கள் எங்க திருநீரை இப்படி தூக்கி போடுறாங்களோ, அவாக்கள் தீர்த்தத்தை எப்படி இப்படி கொண்டு ஊத்துறாங்களோ அந்த கோவிலுக்கு மட்டும்தான் பாண்டே அவர்கள் போறாரு அப்படின்னு நமக்கு இந்த பேச்சில் தெளிவா தெரியுது. நான் சிதம்பரம் கோவில் போயிருக்கிறேன். அந்த நடராசரை தரிசிப்பதற்கு எதிரில் வந்து ஒரு விஷ்ணுவுடைய சிலை உள்ள இருக்கும். அங்க ஒரு மேடை இருக்கும். அந்த மேடை மேல ஏறதுக்கு காசு வாங்கியிருக்கிறாங்க. ஜிம் பாய்ஸ்லாம் லைனா வந்தாங்க. மஞ்சள் கலர் டிஷர்ட், கருப்பு கலர் டிஷர்ட் போட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து மஞ்சள் கலர் டிஷர்ட்டை கொடுத்து லைனா ஜிம் பாய்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவங்க தான் மக்களை வந்து இந்த வழியா போ, இந்த வழியா போ, எவனாவது எதிர்த்து கேள்வி விட்டா அப்படியே கொத்தா சட்டையை பிடிச்சி தூக்கிடுவான். அண்ணாமலையை தரிசிப்பதற்காக திருவண்ணாமலைக்கு நான் போனேன். அங்க வெளியில ஒரு செருப்பு வைக்கிற கவுண்டர் இருக்குது. ஒண்ணும் கிடையாது. செருப்பு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னாக்கா டோக்கன் ஒன்று தருவாங்க. செருப்புல ஒரு டோக்கன், எனக்கு ஒரு டோக்கன். நேரா உள்ள போறேன்னா கற்பூரம் கூட நான் வாங்கல, கற்பூரம் வாங்கல, பூ பழம் எதுவுமே நான் வாங்கல. வேணும்னா வாங்கிக்கலாம். நான் மட்டும் நேரா உள்ள போனேன், அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணேன், விபூதியை எடுத்தேன், நெத்தியில தேய்ச்சேன், நான் மாட்டும் வந்தேன். பார்க்கிங் கோவிலை சுத்தி ஓரமான இடம் இருந்தது, அங்க வண்டியை விட்டுட்டேன். நான் மாட்டும் வெளியில வந்துட்டேன். எனக்கு ஒத்த ரூபா செலவு இல்லை. நான் விருப்பப்பட்டால் கோவில் உண்டியல்ல காசு போடலாம். நீ கோவில் உண்டியல்ல காசு போடுன்னு சொன்னதே கிடையாது இந்து சமய அறநிலையத்துறை. வருமானம் வரக்கூடிய கோவிலிலிருந்து எடுத்து வருமானம் வராத கோவிலையும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. மதத்தை வைத்துத்தான் அரசியல் செய்ய வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கும்போது இதை ஒரு அஜெண்டாவா எடுத்துட்டாங்க. கோவிலை காப்பாத்துங்க. திமுக ஆட்சி வருவதற்கு முன்னாடி வரைக்கும் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் கோவில் அடிமை நிறுத்து அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணவன் இன்னைக்கு வாயை திறக்கலையே ஏன்?
தோழர், இப்போ ரங்கராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பேசின ஒரு விஷயம் தான் திரும்ப யூடியூப்ல எல்லாத்துலேயும் வைரல் ஆகுது.
ஆமா.
இந்த சிதம்பரம் கோயிலுக்கு போங்க, பத்து பைசா செலவு இல்லாமல் சாமி கும்பிட்டு வரலாம்.
ஓ.
தீட்சிதர் கேட்டாக்கா காசுல தட்டு போட்டு, நீங்கள் விருப்பப்பட்டால் தீட்சிதர் தட்டுல காசு போடுங்க, அது கூட அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை ரொம்ப உயர்த்தி இருக்கிறாரு.
ம். ஓ.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறைக்கு கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் காசு, தொட்டதுக்கெல்லாம் காசு, தேங்காய் பழம் உடைக்கணும்னா காசு, விபூதி வாங்கணும்னா காசு, இது பூ வாங்கணும்னா காசு அப்படின்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயில்கள் எல்லாமே ஒரு கொள்ளை கூடமாக சித்தரிக்கிற வேலையை திரு ரங்கராஜ் அவர்கள் வந்துட்டு அவருடைய வழக்கமான அந்த கேடுகெட்ட ஓனாய் புத்தி சா சாணக்கியத்தனத்தோட பண்ணியிருக்கிறாரு.
ம். சித்தரிக்கிறார்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது வந்து rangaraj pandey வந்து கோவிலுக்கே போனது கிடையாது, அவர் கோவில் வாசப்படியே மிதிக்கல அப்படின்றது வந்து அவருடைய பேச்சில் நிரூபணமாகுது. அதாவது சாமானிய மக்கள் எங்கெல்லாம் போறாங்களோ, அரசு எங்கெல்லாம் சாமானியர்களுக்கு கதவை திறந்து விட்டதோ அந்த கோவிலுக்கெல்லாம் rangaraj pandey போறது கிடையாது. அவாக்கள் எங்க இருக்கிறாங்களோ, அவாக்கள் எங்க திருநீரை இப்படி தூக்கி போடுறாங்களோ, அவாக்கள் தீர்த்தத்தை எப்படி இப்படி கொண்டு ஊத்துறாங்களோ அந்த கோவிலுக்கு மட்டும்தான் பாண்டே அவர்கள் போறாரு அப்படின்னு நமக்கு இந்த பேச்சில் தெளிவா தெரியுது. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு நான் போயிருக்கிறேன்.
அவர் என்ன சொல்றாரு, நாலா பக்கமும் இருக்கிற கோபுரத்துல போங்க, நீங்க எந்த செலவுமே கிடையாது உங்களுக்கு, அங்க நீங்க மட்டும் போகலாம், தரிசனம் பண்ணலாம், வந்துகிட்டே இருக்கலாம், செருப்புக்கு டோக்கன் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நான் சிதம்பரம் கோயில் போயிருக்கிறேன். சிதம்பரம் கோயிலுக்கு அந்த கோவில் சார்பாக செருப்பு வைக்கக்கூடிய இலவச இடம் இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா வெளியில பூ கட்டுறவங்கள்ட்ட ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்துட்டு செருப்பு விட்டுட்டு போகலாம். உள்ள நீங்க போனீங்க அப்படின்னாக்க அந்த நடராஜரை தரிசிப்பதற்கு எதிரில் வந்து ஒரு விஷ்ணுவுடைய சிலை உள்ள இருக்கும். அங்க ஒரு மேடை இருக்கும். அந்த மேடை மேல ஏறுறதுக்கு காசு வாங்கியிருக்கிறாங்க. சிதம்பரம் நடராஜரை பக்கத்துல இருந்து கண்ணார தரிசனம் பண்ணுவதற்கு அங்க பணம் இருக்குது.
எவ்வளோ தோழர் வாங்கினாங்க?
நூறு ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க.
அந்த பொன்னம்பல மேட்டில் இருக்கு.
ஆமா, அந்த நடராஜருக்கு எதிராக இருக்கக்கூடிய மேடையில ஏறுறதுக்கு நூறு ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க.
தீட்சிதர்கள் வாங்கியிருக்காங்க நூறுரூபா.
நூறு ரூபாய் வாங்கியிருக்காங்க. அவன் தீட்சிதருக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது.
ஓகே.
இன்னொன்னு, அப்படியே பக்கத்துல வந்தீங்கன்னாக்க நடராஜருக்கு
ஒருவேளை ரங்கராஜிட்ட வாங்கலையோ, அதனால அவருக்கு தெரியலையோ?
இல்ல, இது அவாக்கள், அவாக்களுக்கு முட்டு கொடுப்பவர்களுக்கு, அவாக்களுக்கு சேவகம் செய்பவர்களுக்கு அனைத்தும் இலவசம்.
ஓகே.
சாமானியர்கள்கிட்ட இவங்க புடுவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாலஞ்சு வில்வ இலைய வச்சு, ஒரு விபூதி பொட்டலத்தை வச்சு, ஒரு மஞ்ச பையில வச்சு, அது தனி அமௌண்ட், அதுக்கு தனியா வந்து நாம செலுத்தி வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லாம பாடி கார்டு தான் அங்க வந்து வைப்பாங்க. அந்த ஜிம் பாய்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள தான் பாதுகாப்பு வைப்பாங்க.
ம்
நான் ஒரு சிவராத்திரிக்கு ஒரு தடவை சிவராத்திரிக்கு போனப்ப ஜிம் பாய்ஸ்லாம் லைனா வந்தாங்க. மஞ்சள் கலர் டிஷர்ட், கருப்பு கலர் டிஷர்ட் போட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து மஞ்சள் கலர் டிஷர்ட்டை கொடுத்து லைனா ஜிம் பாய்ஸ் எல்லாம் வந்தாங்க. எல்லாரையும் லைனா நிக்க வச்சு அவங்கள தான் கண்ட்ரோல் பண்றது. இப்பெல்லாம் நவீன, அவங்க நவீனமயமா ஆயிட்டாங்க. அந்த ஜிம் பாய்ஸ், அந்த பாடி பில்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான் மக்களை வந்து இந்த வழியா போ, இந்த வழியா போ, எவனாவது எதிர்த்து கேள்வி விட்டானா அப்படியே கொத்தா சட்டையை பிடிச்சி தூக்கிடுவான். ஜிம் பாய்ஸ் எவ்வளவு பெருசு இருப்பாங்கன்னு தெரியல, அப்படியே ஒத்த கையில சட்டையை பிடிச்சி தூக்கி வெளில போடுவான். அப்ப ஜிம் பாய்ஸ் வச்சுதான் அங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் கண்ணார நேரடியா பார்த்தேன். மகா சிவராத்திரிக்கு நான் ஒரு தடவை போனப்போ. அப்போ அந்த விபூதி பொட்டலங்கள், அந்த வில்வ இலைகள் அதுக்கு தனியா காசுக்கு தனியா போட்டு வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோவிலுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் மாயமாகி இருக்குது.
ம்
அப்போ சிதம்பரம் நடராஜர் கோவில்ல நடக்காத அத்துமீறலே கிடையாது. அங்க இரண்டு மூன்று தடவை பெண் அதிகாரிகளும் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பெண்ணுடைய அந்த திருச்சற்றாம்பலம் மேடை மேலே ஏறுறதுக்காக ஒரு பெண்ணு கன்னத்திலையும் அரைஞ்சிருக்காங்க. இன்னொரு பெண்ணை நீ சாதி பேரை சொல்லி திட்டி இழிவுபடுத்தின சம்பவம் அங்க நடந்திருக்கு.
சொல்லி இழிவுபடுத்து.
அங்க தேவாரம் திருவாசகம் பாட போன ஆறுமுக சாமியினுடைய கையும் உடைக்கப்பட்டிருக்கிறது. அவர் உடைக்கப்பட்டு அவர் அடிச்சு வெளியில துரத்தப்பட்டிருக்காரு. எனக்கு இந்த மாதிரி நான் அந்த மேடையில் ஏறி நான் பாடணும், தேவாரம் திருவாசகம் பாடணும்னு சொல்லிட்டு போனவர், சிவனை பத்தி பாடின பாடல்களை பாடுறதுக்கு போனவரை துரத்தி விட்டுருக்காங்க. கோவிலுக்கு உள்ள தமிழுக்கு அனுமதி இல்லை. நம்ம மண்ணுல நம்ம வரி பணத்துல கட்டின கோவில்ல தமிழுக்கு அனுமதி இல்லாம தான் வச்சிருந்தாங்க. அப்ப இவ்வளவு அராஜகம் அங்க நிறைவேறிட்டு இருக்கு. அது வந்து நல்ல கோவிலா? அதே நான் திருவண்ணாமலைக்கு போயிருக்கிறேன். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண போயிருக்கிறேன்.
இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கோயில்.
அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலையை தரிசிப்பதற்காக திருவண்ணாமலைக்கு நான் போனேன். அங்க வெளியில ஒரு செருப்பு வைக்கிற கவுண்டர் இருக்குது. ஒண்ணும் கிடையாது. செருப்பு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னாக்கா டோக்கன் ஒண்ணு தருவாங்க. செருப்புல ஒரு டோக்கன், எனக்கு ஒரு டோக்கன். செருப்பை விட்டுட்டுனா நேரா உள்ள போறேன்னா கற்பூரம் கூட நான் வாங்கல.
கற்பூரம் வாங்கல, பூ பழம் எதுவுமே நான் வாங்கல. வேணும்னா வாங்கிக்கலாம். நான் மாட்டும் நேரா உள்ள போனேன், அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணேன், விபூதியை எடுத்தேன், நெத்தியில தேய்ச்சேன், நான் மாட்டும் வந்தேன். பார்க்கிங் கோவிலை சுத்தி ஓரமான இடம் இருந்தது, அங்க வண்டியை விட்டுட்டேன். நான் மாட்டும் வெளியில வந்துட்டேன். எனக்கு ஒத்த ரூபா செலவு இல்லை. செலவுனா கோவிலுக்கு தான் செலவு, இந்து சமய அறநிலையத்துக்கு தான் செலவு. ஏன்னா வெளியில வந்து சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டு வந்தேன், அவ்வளவுதான். ஒரு ரூபா செலவு எனக்கு கிடையாது. வரும்போது செருப்பு வாங்கிட்டு நான் வந்துட்டேன். நான் விருப்பப்பட்டால் கோவில் உண்டியல்ல காசு போடலாம்.
ம் ம்
நீ கோவில் உண்டியல்ல காசு போடுன்னு சொன்னதே கிடையாது இந்து சமய அறநிலையத்துறை. நீ அர்ச்சகர் தட்டுல கூட காசு போடு அப்படின்னு இந்து சமய அறநிலையத்துறை சொன்னதே கிடையாது.
நிர்மலா சீதாராமன் சொல்லுவாங்க.
நிர்மலா சீதாராமன் சொல்லுவாங்க, அவாக்கள் சொல்லுவாங்க. ஆனா நாங்க இந்து சமய அறநிலையத்துறை நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க மக்களுக்கு, நாங்க எங்களுக்கு வந்து மக்கள் உண்டியல்ல காசு போடவே இல்லைன்னா கூட இந்து சமய அறநிலையத்துறை கோயிலுக்கான நிதியை ஒதுக்கும். இவனுங்க காசு போட்டாலும் போடனாலும் நீ அர்ச்சகர் தட்டிலே கூட காசு போட்டுக்க, உண்டியில காசு போடலாம் கூட கோவிலுக்கான நிதியை நாங்க ஒதுக்குவோம், கோவிலை நாங்க பராமரிப்போம். அதுதான் இந்து சமய அறநிலையத்துறை. அப்போ நான் வந்து விருப்பப்பட்ட அர்ச்சகர் தட்டிலும் போடலாம்.
இல்ல, இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இவங்க வந்துட்டு திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம், சமயபுரம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி ஒரு சில கோயில்கள் வருமானம் வரக்கூடிய சில கோயில்களை காரணம் காட்டிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
வருமானமே இல்லாத கோயில்கள், ஒரு அபிஷேகத்து கூட இல்லாத கோயில்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய சிறப்பான பணியால அந்த கோயில்களுக்கு தீபம் ஏற்றிருந்து அபிஷேகம் பண்றது வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணி காட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
அப்படிங்குள்ள இதே வந்து நான் ஓப்பனா சொல்றேன், ஒரு கோயிலுக்கு கூட்டமே வரல, இவன் சொல்றான் நம்ம பக்தர்கிட்டே கொடுத்துருவோம்ப்பா, நீங்களே பார்த்தோன்னா இவனுக்கிட்டே கொடுத்துருவோம்.
ஆமா ம்
கோயிலுக்கு யாருமே வரல, அந்த கோயிலை போய் சா சாமி இதை பூஜை பண்றதுக்கு எந்த ஐயர் வருவோம்?
ஆமா பணம் வர இடத்துல தானே வருவாங்க.
பேருக்கு சொல்லுவானுங்க, பேருக்கு சொல்லுவானுங்க, ரெண்டு வருஷம் கூட போயிடுவானுங்க.
ஆமா
அதுக்கப்புறம் அந்த சாமி எத்தனை கோயில்கள் வந்துட்டு இன்னைக்கு அனாதையா நின்றுட்டு பழைய பாலடைந்த கோயில்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில்கள் எப்படி ஆச்சு?
ஆமா ம்
பூஜை பண்ணியிருந்தா தானே இருக்கும். பூஜையை பண்றதுக்கு யாரும் போடலைன்னா, பூஜை பண்ண ஐயர் வரலைன்னா மக்கள் போக மாட்டான், மக்கள் போகலைன்னா அது பாலடைந்து போகும்.
ஆமா ஆமா நிச்சயமா.
அப்படிதான் போச்சே தவிர மக்கள் போகாததுனால அங்க பூஜை நடக்காம இல்லை, அங்க பூஜை நடக்காதனால மக்கள் போல.
ஆமா
ஏன்னா அப்ப கோயில்கள் பார்ப்பனர்கள்ட்ட இருந்தது. இவனுக்கு வருமானம் வந்தா போவான், வருமானம் வரலைன்னா அவன் அங்க போக மாட்டான்.
ஆமா போக மாட்டான். ஆமா இன்னொரு
ஆனா இன்னைக்கு அரசாங்கத்திட்ட கோயில்கள் இருக்கும்போது வருமானம் இல்லாத கோயில்களையும் எடுத்து பராமரிச்சு வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா வருமானம் வரக்கூடிய கோவிலிலிருந்து எடுத்து வருமானம் வராத கோயிலையும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க,
இல்ல, அதுலயும் ஒரு சிக்கல் என்னன்னாக்கா, இந்த கோயிலுக்கு இந்த ஒரு பெரிய கோயில் இருக்குனாக்கா அதுல எழுதிப்பாங்க, இந்த கோயில்ல இருந்துட்டு இந்த கோயிலுக்கு கொடுக்கலான்ட்டு ஒரு இது ஏதாவது இருந்தா மட்டும்தான் கொடுக்க முடியும், இவர்களே எடுத்து கொடுக்க முடியாது.
ஆமா அதுவும் ஒண்ணு இருக்கு.
எதுவும் இந்து சமய அறநிலையத்துறை நிர்ணயிக்கப்படும் போதே மிக தெளிவாக நீதி கட்சி இந்த சட்டங்களை உருவாக்குச்சு.
ஆமா இந்து சமய அறநிலையத்துறை வந்து ஏன் அது தேவை, அதனுடைய அவசியம் ஏன் அப்படின்னு கேட்கிறேனாக்க, நான் இன்னைக்கு சிதம்பரம் சிதம்பரம் கோவிலை விடுங்க, நான் இன்னைக்கு அண்ணாமலையார் கோவில் திருவண்ணாமலையில இருக்கு. அந்த கோவிலுடைய வரவு செலவு கணக்கு வேணும்னு நான் நினைச்சா ஆர்டிஐ போட்டு என்னால் எடுக்க முடியுங்க.
எடுக்க முடியும்.
சிதம்பரம் கோயிலுக்கு என்னால் போட்டு எடுக்க முடியுமா?
கோர்ட்டே கேட்க முடியாது.
கோர்ட்டே கேட்க முடியாது.
கோர்ட்டே கேட்டாலும் அவனுக்கு நூத்தி எழுபத்தாறு ரூபா கணக்கு காட்டணும் ஒரு வருஷத்துக்கு.
ஆமா, அப்ப அந்த திருட்டு பசங்க உள்ள என்ன பண்ணாலும் கேள்வி கேட்க முடியாது என்ற இடத்த உடைக்க வேண்டிய தேவை இருக்குது இல்ல?
ம்
அது பொதுமக்கள் தானே போறாங்க. சரிங்க, நான் கோவில வந்து கணக்காட்ட மாட்டேன், கோவில் வந்து அரசு கட்டுப்பாட்டை விட மாட்டேன் அப்படின்னாக்க கோவிலுக்கு யாரும் வர மாட்டோம், நாங்க இருக்கிற மூவாயிரம் பேர் பார்ப்பனர்கள் மட்டும்தான் நாங்க வந்து கோவிலை பார்த்துக்கோன்னு நீ கேட்டெல்லாம் இழுத்து மூடிக்க, எதுக்கு பொதுமக்களுக்கு திறந்து விடுற?
ம் இல்லை, இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன். ஐயாவாடின்னு ஒரு கோயில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துட்டு இந்து மகாசபாவை சேர்ந்த ஒரு நபர் தான் போட்டிருந்தாங்க. அவர்கிட்ட நான் பேசிட்டு போனேன்.
ஓ
அதை பற்றி நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த ஐயாவாடி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்துட்டு ஒரு சிவன் கோயிலாக இருந்து இப்போ வந்துட்டு அது பிரத்யங்கிரா கோயிலாக மாறிடுச்சு.
ஓ
இது வந்துட்டு ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் ஆரம்பத்தில் இருந்திருக்குது.
ம்
ஜெயலலிதா காவுடைய ஆட்சி காலத்தில் அது மாறிடுச்சு. அது எப்படி மாறுச்சுன்னு இந்து சமய அறநிலையத்துறைக்கே தெரியலன்னு சொல்லி தான் இந்த இந்து சபா இந்து மகாசபாவை சேர்ந்த ஒரு நபர் வந்துட்டு வழக்கு போட்டிருக்கிறார்.
ஓ
ஓகேங்களா? இந்த கோயிலை திரும்ப அரசாங்கம் எடுக்கணும். அந்த கோயில், அந்த ஐயாவாடி கோயிலை பற்றி நம்ம தகவல்கள் எடுத்தால் அந்த கோயிலில் ஒரு ஹோமம் பண்ணுறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய்.
அம்மாடி. ம்
ஓகேங்களா? அந்த பிரத்யங்க ஒரு சிவன் கோயில் பிரத்யங்கிரா கோயிலாக மாறி இருக்கு. ஆனால் ஒரு லட்சம் ரூபாய். ஆமாம், ஓகே.
ஒருத்தன் கோவிலையே மாத்தி யாகம் நடத்தி ஒரு லட்சம் வசூல் பண்ணியிருக்கிறான்.
ஒரு த ஆமாம், ஒரு அதான் வந்துட்டு என்னன்னாக்கா அந்த குடும்ப குருக்கள் அப்படின்ற இந்த மாதிரி சிக்கல்கள் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. அரசாங்கம் இல்லாத இடங்கள்ல கோயில்கள் பேருல அந்த பரம்பரை குருக்கள் இருக்காங்க. இவங்க வந்துட்டு மக்களுடைய பணத்தை சுரண்டுறாங்க.
ம் ஆமா,
இதையெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை தடுத்து வச்சிருக்குது.
தடுத்து வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறை ஒவ்வொன்றையும் கணக்கெடுத்து வச்சிருக்கு.
ம்
எவ்வளவு நகைகள் இருக்கு, எவ்வளவு இடங்கள் இருக்கு, எவ்வளவு பணம் வந்து இருக்கிறது, எவ்வளவு பணம் போயிருக்கிறது, அத்தனையும் வெளிப்படைத்தன்மையோடு மக்களுக்கு வந்து இந்து சமய அறநிலைத்துறை போட்டிருக்கு.
ம் வெப்சைட்ல போய் பாரு, வெப்சைட்ல இப்ப இருக்குது, எல்லாமே வந்துட்டு இருக்குது.
ஆனா சிதம்பரத்துல போயிட்டு, ஆமா வெப்சைட்ல போய் சந்தேகம்னா போய் பாரு. ஆமா, ஆனா இது மாதிரி சிதம்பரத்துல போயிட்டு ஏன்டா என் சிவனுக்கு எத்தனை ஏக்கரா நிலம் இருக்குது, என் சிவனுக்கு எவ்வளவுடா நகைகள் இருக்கு, என் பாட்டம் பூட்டம் முன்னோர்கள், என் மன்னர்கள், என் தமிழ் மன்னர்கள் மக்களுடைய வரி பணத்தை செலவு பண்ணி சம்பாதிச்சு வச்ச நகையெல்லாம் எவ்வளவு இருக்குன்னு கேட்க முடியுமா?
கேட்க முடியாது.
எல்லாத்தையும் வித்து தின்னுட்டானுங்க. அதுக்கு தான் நம்ம அரசு கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு சொல்றோம். இவனுங்க ஏன் இதை உடைக்க பாக்குறானுங்கன்னா இவனுங்களுக்கு வேற அரசியல் கிடையாது. மதத்தை வைத்துத்தான் அரசியல் செய்ய வேண்டிய தேவை இவர்களுக்கு இருக்கும்போது இதை ஒரு அஜெண்டாவா எடுத்துட்டாங்க. கோவிலை காப்பாத்துங்க. திமுக ஆட்சி வருவதற்கு முன்னாடி வரைக்கும் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் கோவில் அடிமை நிறுத்து அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணவன் இன்னைக்கு வாயை திறக்கலையே. ஏன் ஏன் திறக்கல?
ம் திறந்துதான் பார்க்கட்டும். நீ திறக்கன்னு தான் பேசிட்டு இருக்க.
ஆமா, இல்ல திறந்துதான் பாரு. ஏன் நீ பேசிதான் பாரு, நீ பேசு, பேசிதான் பாரு.
நீ திறந்த நான் என்ன சொல்லுவேனாக்கா, அந்த ஜக்கியோட ஆசிரமத்தை அரசாங்கம் கைப்பற்றணும்.
அதை அரசுடைமையாக்கணும்.
ஆமா ஆமா.
யானைகள் வழித்தடத்தை அவன் மறிச்சலாம். அங்க அனுமதி இல்லாம கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு, பல முறைகேடான புகார்கள் நடைபெற்று இருக்கிறது.
ம்
அது மட்டும் இல்லாம பல வரி விலக்குகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அப்படின்னும் பொழுது அதை அரசுடைமையாக்குறதுல இவர்களுக்கு என்ன தயக்கம்னு நமக்கு தெரியல.
இல்லை, ஜக்கியோட இதை வந்துட்டு கண்டிப்பாக இது பண்ணணும். அதுக்கு ஒரு சிறப்பு கிளாஸே போடலாம்.
ஆமா,
குறிப்பிட்ட வர வருஷத்துக்கு மேலே வந்த அத்தனை ஆஸ் கோயில்கள் பேர் நடத்தப்பட்ட அத்தனை ஆசிரமங்களும் கம்பல்சரி வந்துட்டு அரசினுடைய கண்காணிப்புல வரணும்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தாலும் இவனுங்களுடைய கொட்டாடங்கும்.
ஆமா ஆமா
இல்லைன்னா இவனுக்கு கோயில்கள் ஆட்டை போடுறது. ஏன்னா ஜக்கிக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம், கோயிலில் இவ்வளவு வருமானம் வருதா தூக்கட, ஏன்னா அங்க வேற நித்தி வேற தனியா நாடு வாங்கிட்டாரு, இவர் வந்துட்டு இது பண்ண முடியாது.
நாடு வாங்கிட்டாரு. இவர் தீவாதம் வாங்கக்கூடாது. இவங்களுக்கு என்னன்னாக்க, இவன் வந்து இந்த கோவில்களை கைப்பற்றுவது எதற்குனாக்க, இவனு சரி அதை விட்டுருங்க, அவன் விட்டுருங்க, கோவிலை அரசுகிட்ட இருந்து மீட்கணும்னு சொல்றேன், எவன்கிட்ட கொடுக்கணும்னு சொல்ற சொல்லு, எவன்கிட்ட கொடுக்கணும்?
அதுக்காக பார்ப்பனர்கிட்ட கொடு, பக்தர்கள்ட்ட கொடுன்றான்.
சரி பக்தர்ல கொடுன்ற, நான் உள்ள வரேன், நான் சொ நான் விரும்பல, என்னுடைய தாய்மொழியில உன்னை பூஜை பண்ண சொல்றேன், நீ பண்ணுவியா? நீ உன்கிட்ட கொடுத்துட்டா? இல்ல நான் தான் நினைச்ச இடத்துல கோவில்ல போயிட்டு நினைச்ச சாமி என்னால் தரிசனம் பண்ண முடியுமா? இல்ல நான் தான் என்னோட கட்டண கோயிலுக்கு உள்ளதான் நான் போயிட முடியுமா?
இல்ல அதை விட அதை விட கோயில்கள் அரசினுடைய கட்டுப்பாட்டுல அரசனுடைய வழிகாட்டுதல்ல இருக்கும்போது தான் ஒரு பக்தன் வந்துட்டு கோயிலுக்குள்ள பக்தனா போக முடியும்.
ஆமா
இல்லைன்னா அவன் வந்துட்டு ஜாதிய ரீதியா பிரிக்கப்படுவான்.
ஆமா
அதான் வந்துட்டு பார்ப்பனன், வைசியன், சூத்திரன் எல்லாம் பிரிக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் தனித்தனியாக நிறுத்தப்படுவான். பார்ப்பான் உள்ள போவான், ஆஹ் சத்திரியன் வந்துட்டு அர்த்த மண்டபத்தில் நிற்பான், அதுக்கு இடத்த இடத்துல வைசியன் நிற்பான்.
ஆமா
அது கோயில் இருக்க தெரு பக்கமே சூத்திரர்களாகிய தமிழர்கள் போக முடியாது.
போக முடியாது.
இவனுங்க நினைச்சிட்டு இருப்பானுங்க, நடுவுல சில இடைஜாதிகள்லாம் இருக்கானுங்க, இந்த வைசியர்கள் சொல்லிட்டு இருக்கிற இந்த வைசியர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய கேட்ட இந்த வியாபாரம் பண்ற ஜாதிக்காரங்கன்னு சொல்லி இடைஜாதிகள் சில பேர் சுத்திட்டு இருக்கானுங்க இல்லைங்களா.
ஆமா, இவனுக்கு தான் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆமா
இவனுங்கெல்லாம் நம்மளை வந்து அர்த்த மண்டபத்தை அர்த்த மண்டபத்தை நினைச்சிருப்பாங்க. டேய் நீ எல்லாம் பிள்ளைய பையனா சூத்திரன்னு சொன்னாலே ஒட்டுமொத்தமா தென்னிந்திய தமிழர்கள், தன் தென்னிந்திய திராவிடர்கள் அப்படின்றத கூட இந்த கூமுட்டை எங்களுக்கு புரியாம இருக்குது.
ஆமா. அது மட்டும் இல்லாம இவனுங்க சத்திரியர்னு சொல்லிட்டு இருக்கானுங்கல்ல, சத்திரியன் என்ற ஒரு இனமே இல்ல. ஏன்னா பரசுராமர் அப்பவே சத்திரியர்கள்லாம் அழிச்சிட்டாரு.
தென்னிந்தியாவில அழிச்சிட்டாரு.
தென்னி வித்திய மலை தொடருக்கு இந்தாண்ட இருக்கக்கூடிய கோர்ட் இதான் ஒரு கே உச்சம், கேவலத்தின் உச்சம், கோர்ட்ல தீர்ப்பாயிருக்கு.
இது வந்து கோர்ட்ல தீர்ப்பா இருக்குது. அந்த கோர்ட்டு தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க, அதனால வந்துட்டு சத்திரியர்களே இல்ல சூத்திரர்களுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்குது.
ஆமா, அந்த கோர்ட்டு அவ்வளவு சனாதன உச்சம் பெற்ற கோர்ட்டிலேயே அவ்வளவு தீர்ப்பு வந்திருக்குது. இன்றைக்கும் இந்த தற்குறிகளுக்கு தெரியாம இந்த இடைநிலை சாதி தற்குறிகள் போயிட்டு அவர்கள் பின்னாடி நிக்கிறாங்க, அவர்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வரலாறுகள்லாம் அவர்கள்ட்ட தூக்கி போட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. கடவுள் இல்லைன்னு சொல்ற, கடவுள் இந்த மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற நம்மள மாதிரி ஆட்கள் தான் கடவுளை நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கணும், கோவில் சுத்துல பாதுகாப்பா வச்சிருக்கணும் நாம நினைக்கிறோம். கடவுள் இருக்குதுன்னு சொல்றவன் தான் மொத்தத்தையும் வழிச்சு தின்னுட்டு ஆட்டையை போட போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க இவனுங்க. அதுதான் இன்னைக்கு rangaraj pandey அவருடைய பேச்சினுடைய வெளிப்பாடு இதுதான். அந்த தற்குறிக்கு தெளிவா ஒண்ணு சொல்லணும்னாக்க, டேய் நீ தயவு செஞ்சு எங்க கூட வா, நாங்க உன்னை கூட்டிட்டு போறோம் கோவிலுக்கு, எந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லு, ஒத்த ரூபா செலவு இல்லாம உன்னை கூட்டிட்டு போற டிக்கெட் கூட நாங்களே போட்டுக்கிறோம், ஓப்பன் சேலஞ்சு.
இது ஓப்பன் சேலஞ்சாவே சொல்றேன், ரங்கராஜ் அவர்களுக்கு திராணி இருந்ததுன்னா வா கூட்டிட்டு வா.
ஆமா, எங்க கூட வா, எந்த கோவில் நீ சொல்றியோ.
ஆமா, நீ எப்படி பத்து பைசா செலவு பண்ண மாட்ட, ஏன்னா நீ தந்தியில வேலை செய்யும் போது என்ன மாதிரியான ஆளுன்றதெல்லாம் தகவல்கள் வந்திருக்காங்க.
ஆமா
நீ மட்டும் பத்து பைசா எவ்வளோ வாங்க முடியாது, அதனால வா உன்னை நாங்க கூட்டிட்டு போறோம், நீ எந்த கோயிலும் சொல்லு, நாங்க கூட்டிட்டு போறோம், பாத்துறோம்.
ஆமா, எங்களுக்கு வேண்டாம். நாங்களே டிக்கெட்டு போடுறோம். ஆமா, ஒத்த செலவு இல்லாம, ஒத்த ரூபா செலவு இல்லாம உன்னை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு உன்னை கூட்டிட்டு வந்து உங்க வீட்டிலே விடுறோம். அது வரைக்கும் எங்க செலவு நாங்களே பாத்துக்கிறோம், உனக்கான செலவையும் நாங்களே பாத்துக்கிறோம்.
ஆமா. ம்.
கோவிலுக்குள்ள ஒரு ரூபா செலவு இல்லாம உன்னை கூட்டிட்டு போயிட்டு வந்து இது ஓப்பன் சேலஞ்சு.
நீ
rangaraj pandey இதுக்கு தயாரா? அவ்வளவுதான்.
ஓகே.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து